புதுச்சேரியில் உள்ள விமான நிலையம் மற்றும் துறைமுகங்களை தனியாரிடம் விற்பனை செய்யும் நோக்கில் மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுத்து வருவதாக புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் உள்ள விமான நிலையம் மற்றும் துறைமுகங்களை தனியாரிடம் விற்பனை செய்யும் மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுத்து வருவதாக புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் குற்றம் சாட்டினார். புதுச்சேரி இந்திய கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் தனது பிரச்சாரத்தை காவாப்பட்டு தொகுதியிலிருந்து துவக்கினார். பிரச்சாரத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட இந்திய கூட்டணியின் கட்சித் தலைவர்கள் பங்கேற்றனர். முன்னதாக பிரச்சாரத்தின் போது பேசிய காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம், புதுச்சேரி ஆளும் என்ஆர் காங்கிரஸை பாஜக கூட்டணி அரசு படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரவில்லை என்றும், விலைவாசி உயர்ந்துள்ள நிலையில் அதனை மத்திய அரசு தட்டி கேட்கவில்லை எனவும் குற்றம் சாட்டிய அவர், தமிழக முதல்வர் இந்தியா கூட்டணியை முன்னின்று நடத்துவதாகவும் வலிமையாக இருக்கக்கூடிய கட்சி திமுக எனவும் தெரிவித்தார். மேலும் மக்களின் உணர்வுகளை மதிப்பளிக்காத பாஜக அரசினை மாற்ற வேண்டும் என்பது மக்களின் எண்ணம் என தெரிவித்த அவர், புதுச்சேரியில் உள்ள கல்வி நிறுவனங்கள், விமான நிலையம் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் உள்ள துறைமுகங்களை தனியாரிடம் விற்பனை செய்யும் நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் எடுத்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார்.
இன்னும் குறைந்த நாளிலே பார்த்தால் ஆட்சி அவர்களுக்கு வந்தால் நிச்சயமாக கல்வி நிறுவனங்களை விற்பதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். அதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள், நம்மளுடைய புதுவையில் இருக்கக்கூடிய மின்சாரத்துறை, அந்த மின்சாரத்துறையை தனியார் இடத்தில் விற்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற பல நிறுவனங்கள், காரைக்காலில் இருக்கக்கூடிய துறைமுகம், புதுவையில் இருக்கக்கூடிய துறைமுகம், அதே போல புதுவையில் இருக்கக்கூடிய விமான நிலையம், இவற்றையெல்லாம் விற்பதற்கு உண்டான நடவடிக்கைகள் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் புதிதாக வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கு உண்டான நடவடிக்கை இருக்கின்றதா என்று சொன்னால் இல்லை என்று சொல்லலாம். அதே போல விலைவாசி மிக கடுமையாக உயர்ந்திருக்கின்றது என்று சொல்லலாம். அதை தட்டி கேட்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இருக்கின்றதா என்று சொன்னால் இல்லை என்று சொல்லலாம்.